அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே தித்திக்கும் செயல்களினால் தீமையெல்லாம் நொந்து எத்திக்கும் ஏழை எளியோர் எழுச்சியோடு வந்து பத்தரை மாற்று தங்கங்கள் பாடுகின்றார் சிந்து, முத்திரை பதித்த சங்கங்கள் முன்னேற்றம் தந்து. பத்தரை மாற்று தங்கங்கள் பாடுகின்றார் சிந்து, முத்திரை பதித்த சங்கங்கள் முன்னேற்றம் தந்து. முகவுரைக்கு கல்வி செல்வம் முடியும் பாடம் கற்று, மகத்துவத்தால் இங்கே வெல்வோம் முன்னோடி வேடம் ஏற்று. அகமகிழ்ச்சி அனைவருக்கும் அறம் செய்ய விரும்பு, முகம் மலர்ந்து முன் மொழிவோம் மாதிரி மலராய் அரும்பு. அகமகிழ்ச்சி அனைவருக்கும் அறம் செய்ய விரும்பு, முகம் மலர்ந்து முன்மொழிவோம் மாதிரி மலராய் அரும்பு. அரியணையில் அமரும் முன்னர் ஆலோசனைகள் கேட்டு, நரிகளெல்லாம் வருவர் பின்னர் நன்னரிகளை கூட்டு. அரிச்சந்திரன் போன்றே வாழ்ந்து ஆசை கோரம் அற்று, உரிமை போரில் இங்கே வீழ்ந்து உலகதரம் பெற்று. அரிச்சந்திரன் போன்றே வாழ்ந்து ஆசை கோரம் அற்று, உரிமை போரில் இங்கே வீழ்ந்து உலகதரம் பெற்று. உதிரியாய் இல்லாமல் நான்கு உறவுகளோடு கூடி, விதிவசமென சொல்லாமல் நன்கு வறுமை மாற்ற ஓடி, மதிநுட்பத்தோடு இருந்து மறுமலர்ச்சி தேடி, சதி செய்வோர்களும் திருந்த சாதனையில் ஆடி. மதிநுட்பத்தோடு இருந்து மறுமலர்ச்சி தேடி, சதி செய்வோர்களும் திருந்த சாதனையில் ஆடி. ஆற்றலெடுத்து அறிவை பெருக்கு, அநியாயங்களுக்கு முற்று, ஏற்றம் காண வாழ்வை மினுக்கு, ஏமாற்றங்களை மாற்று. காற்றாய் ஊற்றாய் கடை நிலைக்கும் கிடைக்கட்டும் இன்பம், ஒற்றுமை தூண்டி படை நடத்து ஓடட்டும் துன்பம். காற்றாய் ஊற்றாய் கடை நிலைக்கும் கிடைக்கட்டும் இன்பம், ஒற்றுமை தூண்டி படை நடத்து ஓடட்டும் துன்பம். அச்சமின்றி அன்பினில் ஆழ்ந்து ஆலயம் போல் ஒன்றாய், கச்சை கட்டி சேர்ந்து உழைத்து கடமை செய்து நன்றாய். அச்சமின்றி அன்பினில் ஆழ்ந்து ஆலயம் போல் ஒன்றாய், கச்சை கட்டி சேர்ந்து உழைத்து கடமை செய்து நன்றாய். இச்சை இருப்பின் வெளியே கொட்டி இன்னல்களை வென்றாய், பச்சை கொடி எங்கும் காட்டி பாசமலராய் நின்றாய். இச்சை இருப்பின் வெளியே கொட்டி இன்னல்களை வென்றாய், பச்சை கொடி எங்கும் காட்டி பாசமலராய் நின்றாய். நன்றி, வணக்கம்.